எம்மா, இந்த Dress எப்படி இருக்கு எனக்கு?
நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு.
என்னம்மா நல்லா இருக்குன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்? அண்ணிய கூப்பிடு, அவங்க தான் கரெக்டா சொல்லுவாங்க.
மருமோளே!
அண்ணி, நான் தான் உங்களை கூப்பிட்டேன்.
ஆ, சொல்லு நாத்து.
அண்ணி, இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு?
இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன அண்ணி இப்படி ஒருத்த வார்த்தையில முடிச்சிட்டீங்க? நான் கூட ரெண்டு மூணு வார்த்தை என்ன பத்தி ரிவ்யூ பண்ணுவீங்கன்னு நினைச்சேன்.
எனக்கு இப்ப நேரம் நல்லா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க அண்ணி, நான் என் மாமாவை கூப்பிடுறேன், அவர் தான் கரெக்டா சொல்லுவாரு. மாமாய், எங்க இருக்கீங்க? மாமாய், இந்த Dress எப்படி இருக்கு எனக்கு?
சூப்பரா இருக்கு. ஆனா உனக்கு நல்ல ரெட் கலர்ல, மொளாத்தல் சிவப்பு கலர்ல Dress போட்டு அடிபொலி நயன்தாரா மாதிரி இருப்ப.
அரை மணி நேரத்திற்கு பிறகு.
செல்லக்குட்டி, அரை மணி நேரத்துல நான் சொன்ன மாதிரி Dress போட்டு வந்துட்ட. புது Dress இது?
ஆமா மாமாய், உங்க வார்த்தையை நிறைவேத்தணும்ல, அதான் உங்க ஏடிஎம் கார்டை அடிச்சிட்டு போய் புது Dress நீங்க சொன்ன கலர்ல எடுத்துட்டு வந்து போட்டுட்டேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.